மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் போது விவசாயிகள் செழிப்படைவார்கள் என்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் வசிஷ்ட நதி கைகான் வளவு நீரோடை இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றி தந்த மக்கள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு வசிஷ்ட நதி பாசன ஆயக்கட்டு விவசாயிகள் சங்கம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய கழக பொதுச் செயலாளர், வசிஷ்ட நதி கைகான் வளவு நீரோடை இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்பட்டதால் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறுவதாகவும் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வழிவகை செய்துள்ளதாகவும் பெருமையுடன் தெரிவித்தார்.
நிதி பங்களிப்பு கொடுத்த அந்த விவசாயிகளுக்கும் இந்த பாசன தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த கால்வாய் அமைப்பதற்கு நிலம் கொடுத்த அந்த நில உரிமையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த திட்டம் நிறைவேற்றிய காரணத்தில் பத்தாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறுது. வறட்சியால் இருக்கிற இந்த பகுதி ஒரு செழிப்பான பகுதியாகவும் இந்த குடிநீர் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு நிலை இந்த திட்டத்தின் மூலமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.
இரவு பகல் பாராமல் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அனைவருக்கும் உணவளிக்கக்கூடிய பாக்கியம் விவசாயிகளுக்கு கிடைத்திருப்பதாகவும் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் போது விவசாயிகள் செழிப்படைவார்கள் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இந்த அறுபத்தஞ்சு சதவீத விவசாய பிரிவு மக்கள் விவசாய தொழிலாளி தான் இரவு என்று பகல் என்று பாராம ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சீந்து உழைத்து மற்ற அனைத்து மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணி செய்கின்ற அந்த பாக்கியம் விவசாயிகளுக்கு தான் கிடைச்சிருக்கு. இங்கே இருக்கின்ற விவசாய பகுதி மக்களுடைய மனநிலையை நன்றாக புரிந்திருக்கின்றேன். அவள் மனம் குளிர மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்கின்ற பொழுது விவசாயிகள் செழிப்பாவார்கள், அவருடைய வாழ்வு மலரும்.
அதிமுக அரசு கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் விடியா திமுக அரசு முடக்கிவிட்டதாகவும் சட்டமன்றத்தில் இது குறித்து கேள்வி எழுப்பினாலும் அதற்கு முறையாக பதிலளிக்க கூட அரசு தரப்பில் ஆள் இல்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
நூறு ஏரி திட்டத்துக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி அதையும் முடக்கிட்டாங்க.
நான் முதல் முதலாக அந்த திட்டம் முடிந்தவுடன் ஒரு ஆறு ஏரிகள் அந்த ஏரி தண்ணி நிற்பதற்காக அந்த திட்டத்தை துவக்கி வச்சேன். அதுக்கு பிறகு ஆமை வேகத்தில் அந்த திட்டம் நடந்துகிட்டு இருக்குது. சட்டமன்றத்தில் பேசினாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னேனே, நானும் ஒரு விவசாயி. எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னதை போல விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தும் நானும் அனுபவித்திருக்கின்றேன். அனுபவ ரீதியாக ஒரு விவசாயி எப்படி பாதிக்கப்படுவார் என்பதை உணர்ந்த காரணத்தினாலே அதை அனுபவ ரீதியாக நான் பேசினால் கூட இந்த ஆட்சியில அதை மறுக்கப்படுகிறது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நான் பேசுறதுல நான் எழுந்து பேசினா போதும், அப்படி கட் பண்ணிடுவாங்க.
கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை அவசரகதியில் திறந்து மக்கள் படும் இன்னல்களை சுட்டிக்காட்டியும் இந்த விடியா அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் சாடியுள்ளார்.
எங்கூட கிளாம்பாக்கத்தை சொன்னாங்க, அற்புதமா அந்த போக்குவரத்து முனையத்தை நான் அமைப்பதற்கு திட்டம் தீட்டி இன்றைக்கு தென் மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த பேருந்துகளை அங்கே நின்று செல்லக்கூடிய அனைத்து வசதிகளும் செய்யக்கூடிய அற்புதமான பேருந்து நிலையத்தை கொடுத்தோம். ஆனா அவசர கோலத்தில் திறந்து மக்கள் படுகின்ற அவதியை கூட சுட்டி காட்டணும், இன்னும் முழுமை பெறல.
அதிமுக ஆட்சியில் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிப்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டதாக பெருமையுடன் குறிப்பிட்ட முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி, மாணவர்கள் இலவசமாக படித்து வருவதாகவும் இதுதான் அதிமுகவின் சாதனை என பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
இன்னைக்கு இது ஏழு புள்ளி ஐந்து உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சாலும் மருத்துவ கல்வி படிக்கணும்னா கல்விக்கு வந்து செலவழிக்க வேணும். அந்த படிக்கிறதுக்கு வருமானம் இல்லைன்னு சொன்னாங்க. உடனே அம்மாவுடைய அரசு ஒரு உத்தரவு போட்டது, இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் இந்த தேர்வானவங்களுக்கு பணம் கட்டாமலேயே, அந்த கல்வி கட்டணம் கட்டாமலேயே அவள் சேர்த்துக் கொள்ளப்படுவாள் என்று அறிவிப்பு கொடுத்து ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க. இதுதான் அதிமுக சாதனை.
நிகழ்ச்சியின் முடிவில் விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அதிமுக பொதுச் செயலாளர் பெற்றோரின் கோரிக்கையை ஏற்று குழந்தைக்கு பெயர் வைத்து மகிழ்ந்தார்.